பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்புல நம்ம ஒரு வசனம் மட்டும்தான் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் ஆற்றலை நினைவு கூறுதல், அல்லாஹுடைய மிக பிரம்மாண்டமான ஆற்றலை நினைவு கூறுதல். இதுக்கு இன்னொரு தலைப்பும் சொல்லணும்னா அல்லாஹுவை புகழுதல். இமாம் சஅதி ரஹ்மஹுல்லா கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா கண்ணியமான மிக தூய்மையான தன்னை புகழ்கிறான். அலா ஹல்கிஹி அஸ்ஸமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் அவன் படைத்திருப்பதை கூறி என்ன செய்கின்றான்? புகழ்கிறான். மேலும் வானங்கள் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய படைப்புகளையும் நினைவுபடுத்தி என்ன செய்கின்றான்? அவனை புகழ்கிறான். இவைகள் அல்லாஹுடைய முழுமையான ஆற்றலை அறிவிக்கின்றது. அவனுடைய விசாலமான அதிகாரத்தை அறிவிக்கிறது. விசாலமான அதிகாரம், அனைத்து படைப்புகளினுடைய அதிகார உரிமை யாருக்கு சொந்தமானது? அல்லாஹுக்கு சொந்தமானது. மேலும் அவனுடைய கருணை பொதுவானது என்ற செய்தியை அறிவிக்கின்றது. அவனுடைய நுட்பமான ஞானத்தை அறிவிக்கின்றது. அவன் சூழ்ந்து அறியக்கூடிய அவனுடைய சூழ்ந்து அறியும் நிலையை இந்த வசனம் அறிவிக்கின்றது. அல்லாஹ் கூறுகிறான், அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் அல்லாஹ்விற்கே உரியது. அனைத்து புகழும் யாருக்கு உரியது? அல்லாஹ்விற்கே உரியது. அவன் ஃபாத்திரி சமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன். ஃபாத்திர் என்றால் என்ன அர்த்தம்? படைப்பாளன், ஹாலிக்குடைய அர்த்தம். இமாம் இப்னு கத்தீர் ரஹிமஹுல்லா இந்த வசனத்தின் விளக்கத்துல பதிவு செய்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறக்கூடிய செய்தியை, இந்த ஃபாத்திர் என்ற வார்த்தைக்கு அவங்களுக்கு அதற்கான அர்த்தம் தெரியாமல் இருந்தது. அந்த செய்தியால் குறிப்பிடுகிறார்கள். நல்லது ஒரு சம்பவம் இது. குன்து லா அத்ரி மா ஃபாத்திரு சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியும் ஃபாத்திர் படைக்கக்கூடியவன், படைப்பாளன் என்ற இந்த ஃபாத்திர் என்பதனுடைய அர்த்தம் எனக்கு தெரியாமல் இருந்தது. ஹத்தா அதானி அராபியானி யஹ்தசிமானி ஃபி பிர், ரெண்டு கிராமவாசிகள் கிணற்றின் விஷயமாக வழக்காடி வந்தார்கள், அதற்கான வழக்கை கொண்டு வந்தார்கள். ஃபகால அஹதுஹுமா, அந்த ரெண்டு வழக்காளர்களில் ஒருவர் கூறினார், லி சாஹிபிஹி, தன்னுடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவரிடத்திலே, அன ஃபதர்துஹா, அதை நான் தோண்டினேன், முதலிலே தோண்டினேன்.
அதாவது அன பதத்துஹா, அதை நான் தான் என்ன செஞ்சேன், துவங்கினேன். அப்ப இந்த அடிப்படையில் அப்பதான் உங்களுக்கு புரியுது ஃபத்தருக்கு என்ன அர்த்தம், ஆரம்பமாக படைத்தல். புரியுதுங்களா? ஃபகால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மேலும் கூறுகிறார்கள், ஃபாத்திரு சமாவாத்தி வல் அர்த் என்பதின் அர்த்தமாகிறது பதீஉ சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி இல்லாமல் துவக்கமாக படைத்தவன். சரிங்களா? இப்ப மனிதனுடைய தொடர்ச்சி அல்லாஹு தாலா பாருங்க, படைத்து கொண்டே அல்லாஹ் இருக்கின்றான். இங்க வந்து ஒரு படைப்பிலிருந்து அப்படியே படைப்பு என்பது தொடருகிறது. ஆனால் வானங்கள் பூமியும் அல்லாஹு தாலா முன்மாதிரி இல்லாமல் என்ன செய்துள்ளான், படைத்துள்ளான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல. வகால தஹாக், தஹாக் என்ற அறிஞர் கூறுகிறார்கள், குல்லு ஷைஇன் ஃபில் குர்ஆனி ஃபாத்திரு சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் என்று வரக்கூடிய ஃபாத்திர் என்ற வார்த்தையாகிறது. குர்ஆனில் இடம்பெறக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் அதற்கான அர்த்தம் ஃபஹுவ ஹாலிகு சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவன் என்ற அர்த்தமாகும். எனவே இந்த மாதிரியான விளக்கங்களின் அடிப்படையில மொழிபெயர்ப்பாளர்கள்ல சில பேர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா முன்மாதிரி இன்றி படைத்தவன் என்ற அர்த்தம் கொடுப்பாங்க. சில பேர் படைத்தவன், படைப்பாளன் என்ற அர்த்தத்தை கொடுப்பாங்க. அதனால நம்ம சந்தேகம் ஒரு கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை, ரெண்டுமே என்னதான் அதற்கான அர்த்தம் தான். அறிஞர்கள் முன் சென்ற சலஃப் சாலிஹூன்கள் கூறிய அர்த்தமாகும். அடுத்து அல்லாஹு தாலா கூறுகிறார், ஜாஇலில் மலாயிகதி ருசுலன், வானவர்களை தூதர்களாக ஆக்கினான், தூதர்களாக ஆக்கினான் அல்லது ஆக்கியவன். ஜஅலவுடைய ஃபாயில், இஸ்முல் ஃபாயில் ஜாஇலுன், ஜஅல யஜஅலு ஜஅலன் ஃபஹுவ ஜாஇலுன். எப்படியான பண்புகள் கொண்டவர்களாக வானவர்களை அவன் படைத்துள்ளான்? உலி அஜ்னிஹத்தின், ரெக்கைகள் உடையவர்களாக, மத்னா இரண்டு இரண்டு ரெக்கைகள் உள்ளவர்களாக, வ சுலாச மூன்று மூன்று இறக்கைகள் உள்ளவர்களாக, வ ருபா நான்கு நான்கு இறக்கைகள் உள்ளவர்களாக வானவர்களை அல்லாஹ் படைத்துள்ளான். இமாம் அஸ்-சஅதி ரஹ்மஹுல்லாஹ் அவங்க தஃப்சீர்ல பின்வரக்கூடிய செய்தியை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய விதி சார்ந்த கட்டளைகளை நிர்வகிப்பதற்காக, கதரியத்தி நிர்ணயம் சார்ந்த கட்டளைகளை நிர்வகிப்பதற்காக தூதர்கள் தூது நிலையில் வானவர்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அடியார்களுடைய அதாவது ஒரு மனிதன் கருவிலே உருவாகக்கூடிய சமயத்தில் அந்த அடியாருக்கான ரிஸ்க் என்ன, வாழ்வாதாரம் என்ன என்று நிர்ணயம் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா சில வானவர்கள் என்ன செய்கின்றான், அனுப்பி வைக்கின்றான். இந்த மாதிரியான செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அதே போல அல்லாஹுக்கும் அவனுடைய அடியார்களுக்கும் இடையில், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து இறை செய்திகளை இறை தூதர்களுக்கு கொண்டு வரக்கூடிய இடத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களை படைத்திருந்தான். அதைத்தான் இமாம் சஅத் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள். அதே போல ஃபி தப்லீக் அவாமிரிஹி தீனியத்தி, மார்க்கம் சார்ந்த கட்டளைகளை அடியார்களுக்கு கொடுப்பதற்காக, எத்தி வைப்பதற்காக அல்லாஹு தஆலா வானவர்களை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற அர்த்தத்தை இமாம் சஅத் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள். இந்த ருசுலன் என்ற வார்த்தைக்கான விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. ருசுலன் என்ன, தூதர்கள்னு வருதா இல்லையா? ஜாயிலில் மலாயிகத்தி, வானவர்களை ஆக்கியவன். எப்படி ஆக்கியிருக்கின்றான்? ருசுலன், தூதுவர்களாக, ஒரு செய்தியை கொண்டு வரக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான் என்பதற்கான விளக்கமாகத்தான் பின்வரக்கூடிய விளக்கங்களை இமாம் சஅத் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். யஸீது ஃபில் ஹல்கி மா யஷா, யஸீது அவன் அதிகப்படுத்துவான் அல்லது அதிகப்படுத்துகிறான், ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். ஃபில் ஹல்கி படைப்பில், மா யஷா அவன் நாடியதை, அவன் நாடியதை படைப்பில் படைப்பதில் அதிகப்படுத்துகிறான். அதனால இதுதான் அல்லாஹுடைய படைப்பு என்று என்ன செய்ய முடியாது, ஒரு புள்ளி வைக்க முடியாது. ஆமா, அல்லாஹ் தஆலா கூட்டிக் கொண்டே இருப்பான், படைத்துக் கொண்டே இருப்பான். இன் அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ், அலா குல்லி ஷைஇன் ஒவ்வொரு பொருளின் மீதும் கதீருன் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். இன்னைக்கு வந்து நாம இந்த வசனத்தின் மூலமாக வானவர்களை பற்றி தெரிந்து கொள்ள போறோம். இதற்கு முந்தைய சூரா சபால வந்து ஷஃபாஅ என்றால் என்ன என்ற விவரங்களை நாம தெரிந்து கொண்டோம். ஈமான் சார்ந்த விவரங்கள் தெரிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அவ்வப்போது பாடத்தின் மூலமாக நாம பார்த்து வருகிறோம். அது இன்னைக்கு நம்ம வானவர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வானவர்களை பற்றி நம்பிக்கை கொள்வது ஈமானுடைய தூண்களில் இரண்டாவது தூணாகும். ஈமானுடைய தூண்களில் இரண்டாவது தூணாகும். சரி, ஒரு நிமிஷம்.